நம்ம தோட்டத்தில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சரி வீட்டுக்கு தேவையான காய்கறியை பறிச்சுட்டு போகலாம்னு இங்கிட்டு வந்து பார்த்தா இத்தனை நாள் என் கண்ணிலே படாமல் ஒரு காய் கிடந்திருக்குங்க. ஆமாங்க, யார் கண்ணுலையுமே படாமல் இத்தனை நாள் இங்கே தான் ஒளிஞ்சிருந்தியா அப்படின்னு எடுத்து பார்த்தா தான் தெரியுது இது முத்திருச்சு. சரி நீ இங்கேயே இரு, எங்கே ஒளிஞ்சிருந்தியோ அங்கேயே ஒளிஞ்சிரு, நீ விதைக்காத யூஸ் ஆகுவ அப்படின்ட்டு அதை அங்கேயே வச்சாச்சுங்க. அங்கிட்டு இங்கிட்டு தேடி பார்த்தா ஒரு பிஞ்சு தான் கிடைக்குது. பிஞ்சை வச்சு என்ன பண்ணுறது, நீ நீ பாட்டுக்க இரு நான் பாட்டுக்க போகிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி வந்து இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல மூணு காய் கிடக்கு. மூணு காயில் ரெண்டு சிறுசு, ஒன்று தாங்க பெருசு. சரி அந்த பெருசை மட்டும் பறித்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த பெரிய சுரக்காயை மட்டும் பறித்து எடுத்தாச்சு. அப்படியே இன்னொரு இடத்துக்கு போயிட்டு அங்கேயும் ஒரு சுரக்காய் நல்லாவே பெருசாக இருந்துச்சு. அதையும் நம்ம அப்படியே பறித்து எடுத்தாச்சுங்க. நம்ம தோட்டத்தில் இருந்த சுரக்காய் எல்லாத்தையுமே பறிச்சாச்சு. நமக்கு கிடச்சிக்கு ஒரு ரெண்டே ரெண்டு சுரக்காய் தான். சரி அப்படியே வந்தது வந்துட்டா இந்த பாவக்காயை வந்து பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்றனால பாவக்கொடி பக்கெட் வந்து பாவக்காய் இருக்கான்னு தேடி பார்த்தா இந்த பாவக்காயை தேடி பறிக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்குதுங்க. எனக்கு தான் கண்ணு தெரிய மாட்டேதான் என்னன்னு தெரில. ஒவ்வொரு பாவக்காயுமே நம்மக்கிட்ட வந்து கண்ணாமூச்சியாட்டம் ஆடிக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு பாவக்காயும் தேடி தேடி பறிக்கிறது ஒரு பெரிய ரிஸ்க்காக இருக்குது. சரி அப்படியே பறித்த காயெல்லாம் கையரம்பிச்சு சரி அதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு நம்ம அப்படியே பக்கத்து கொடியில் போய் தேடலாம் அப்படின்றதுனால அந்த கொடியில் காய் இருந்ததை விட இந்த கொடியில் காய் நிறையாவே இருக்குங்க. ஒரே இடத்துல நாலு காய் அஞ்சு காயின்னு இருக்குது. நம்ம வந்து பாவக்கொடி வந்து பற்ற ஏற்றாமல் வந்து சும்மா தாங்க கொடியோட விட்டுருக்கோம். அதனால் ஒவ்வொரு பாவக்காயும் தேடி தேடி பறிக்கிறது ஒரு பெரிய ரிஸ்க்காக இருக்குது. உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிறங்க. நம்ம பறித்த பாவக்காயும் சொரக்காயும் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம இங்கேருந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதாங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது கிராமத்து விவசாயி.